திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் 200 ரூபாய் கொடுத்தால் சாமி தரிசனம் செய்ய குறுக்கு வழியில் அழைத்து செல்வோம் என பக்தர்களுடன் இடைத்தரகர்கள் பேரம் பேசும் வீடியோ வெளியாகியுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பக்ருதீன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பக்ருதீன், இந்த இடைத்தரகர்கள் மீது என்ன நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது?
தனலட்சுமி, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கும் மாரியம்மன் கோவில் ஆலயங்களில் மிகவும் முக்கிய ஸ்தலமாக பார்க்கப்படுவது சமயபுரம் மாரியம்மன் கோவில் மிக பிரசித்தி பெற்றதாக கோவிலாக இருக்கிறது. நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வருகை தந்து தங்களது நேர்த்திக்கடன், அதாவது நேர்த்திக்கடன் செலுத்தி பல்வேறு நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றி சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த முறை அதாவது சபரிமலை சீசன் என்பதால் ஏராளமான சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலை வழிபடுவதற்காக வருகை தந்தும் உள்ளனர். இந்நிலையில் இந்த சீசனை பயன்படுத்தி ஏராளமான பக்தர்கள் குவிவதை பயன்படுத்தியும் கோவிலில் பணிபுரியும் நிர்வாகிகளை, அதாவது அவர்களிடம் பேசியும் ஒரு சிலர் அதாவது இந்த இடைத்தரகர்களாக செயல்பட்டு பக்தர்களை வரவழைத்து நேரடியாக நாங்கள் சாமி பார்க்க வைக்க அதாவது சாமி தரிசனம் செய்ய வைக்கின்றோம், எங்களுக்கு கட்டணம் கொடுக்க வேண்டும் என்பது குறித்து அவர்கள் பேசும் வீடியோ என்பது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு புகார்கள் எழுந்த நிலையில், இதே போன்று பல்வேறு புகார்கள் எழுந்த நிலையில் அது அந்த வீடியோவானது தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுகிறது. கோயிலுக்கு வரும் பக்தர்களை மடக்கி அதில் 200 ரூபாய் கொடுத்தால் நாங்கள் நேரடியாக சாமி தரிசனம், ஒரு நபருக்கு இந்த கட்டணம் என்பது அவர்கள் பேசும் ஆடியோவில் இருக்கிறது. இதனால் தற்போது இந்த வீடியோ காட்சி என்பது வைரலாக இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அதிகமாக வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது சமயபுரம் கோவிலில் இது போன்ற கட்டணம் செலுத்தி, அதாவது இடைத்தரகர்கள் மூலம் சாமி தரிசனம் செய்பவர்களை உடனடியாக அந்த பகுதிக்கு செல்கிறார்கள். அவர்கள் எப்படி இது போன்ற அனுமதி கிடைக்கின்றது, இதனை ஏன் கோவில் நிர்வாகம் அவர்கள் மீது நடவடிக்கை கூடாது என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த காட்சி என்பது வைரலாக இருக்கிறது. இந்த காட்சியின் அடிப்படையில் தற்போது அந்த பேசும் நபர்கள் மற்றும் அந்த கோவில் பணியாளர்கள் யார் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது அந்த கோவிலின் தரப்பு தகவலாக இருக்கிறது. தொடர்ந்து இது குறித்து விசாரணை என்பது சென்று கொண்டிருக்கிறது. தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன்.
16 பேர்னா ஒரு மாதிரி சண்டை இது போடுவாங்க. 4 பேர் மட்டும் கொடுங்க, உங்கள் கையால் கூட்டி போகிறோம். அவங்க தனியாக வரணும்.
சாமி நிறைய 16 பேர் இருக்கிறாங்க. 16 4 பேர் மட்டும் தனியாக போக முடியாதுல்ல.
டக்குன்னு சொல்லி அப்படியே முடிச்சு அப்படியே ஒரு நம்ம அப்படியே கேட்டு போயிடலாம் வா சொல்லு.
16 பேர் விட மாட்டாங்க சாமி, அதுதான் 4 பேர் தான் கூட்டி போடுவாங்க.
டக்குன்னு சொல்லு, எல்லாரையும் அப்படியே இட்டுன்னு போயிட்டு வந்துரு. அதுதான் டக்குன்னு சொன்னால் தான், இல்லைன்னா இவங்க லைனுக்கு போகிறவங்களாம் போவாங்க.
டீ வியாபாரம்.
ஒரு 6 பேரை மட்டும் கூட்டு போறேனே, டேரக்டா போயிட்டு வரல.
சரி, பிரிச்சுக்க.
அவர் என்ன அங்க கூப்பிடுறாரு?
ரெண்டு பேரும் பிரிச்சு கூட்டு போமா? ரெண்டு பேரும் டிவைட் பண்ணிங்க. ஏன்னா ஏன்னா பாப்பா சீக்கிரம் கொண்டு போயிடும்.
வடக்கு வாசல்ல பாப்பா அங்கே ஏற்கனவே வேலை பார்க்குது. அவங்ககிட்ட சொன்னோம்னா வடக்கு வாசல்ல 10 நிமிஷத்தில் சாமி கும்பிட்டு வந்தான். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் காசு கொடுங்க வந்து.
பாப்பாட்ட பேசுங்க.
அவங்களாம் நிறைய கேட்பாங்கண்ணே. டேபிள் எடுத்துக்கிறேன்.
டேபிள் எடுத்துக்க. எவ்வளோ பேசுங்க?
எவ்வளோ?
சரி சாமி, ஒரு ஆளுக்கு 200 ரூபா போட்டு கணக்கு கொடுங்க.
நானும் அதான் 200 அவர் தானே கேட்டுக்கிறேன்.
அது சீக்கிரம் போவோம். என்ன பாருங்க.
அவங்களுக்கு பாதி காசு தருவீங்க. இப்போ பாப்பா
ஏய் என்ன பேசுங்க? ஏய்
10 நிமிஷம் போட்டுருங்க. 8 8 பேர் போங்க, 8 8 பேரா போங்க, 8 8 பேரா போங்க. என்ன சாமி? பாப்பா வந்து கூட்டிட்டு போறாரு. நான் கூட விட்டா விடு போயிட்டு மூலசாமிக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றாரு. சரி, சாமி கும்பிட்டு அவர் கையில் கொடுங்க.
சரி, என்ன என்ன சொல்றீங்க? எல்லாம் எல்லாம் வரணும்.
எவ்வளோ சாமி, எவ்வளோ சொல்கிறா?
சொல்லு இப்போ அடிக்கிறாரு.
எவ்வளோ சொல்கிற? சீக்கிரம்.
அதான் சொல்லிட்டா அவர்ட்ட.
எவ்வளோ ஒரு ஆளுக்கு?
200 சொல்றாரு.
150 ரூபா கேட்குறாங்க. அக்கா 150 ரூபாய்க்கு வருது.
யார் 150 ரூபா?
அக்கா
150 ரூபா யாரும் இது பண்ண முடியாது.
எவ்வளோ அந்த அக்கா கேட்கணும்?
ஸ்டாப்பு கூட்டி போறாரு.
150 ரூபா அந்த அக்கா கேட்குறா. கேளா போயிட்டா.
பேச.
சரி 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 சரி. நீங்கள் என்ன முடிவு பண்ணி சொல்லுங்கண்ணா.
ஆ சரிப்பா. சரி வாங்க போலாம்.
16 பேர்னா ஒரு மாதிரி சண்டை இது பண்ணுவாங்க. 4 பேர் மட்டும் கொடுங்க, உங்கள் கையால் கூட்டி போகிறாங்க. அவங்க தனியாக
சாமி நிறைய 16 பேர் இருக்கிறாங்க. 16 4 பேர் மட்டும் தனியாக போக முடியாதுல்ல.
டக்குன்னு சொல்லி அப்படியே முடிச்சு அப்படியே வரும். நம்ம அப்படியே கேட்டு போயிடலாம். வா சொல்லு.
16 பேர் விட மாட்டாங்க சாமி. அதுதான் 4 பேர் தான்.
டக்குன்னு சொல்லு. எல்லாரையும் அப்படியே இட்டு போயிட்டு வந்துரு. அதுதான்.